நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்க எல்லாரும் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது. ஆமென். ஆமா, நம்ம வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து, நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் மற்றவங்களுக்கு போயிட்டு ஏசப்பாவை பற்றி நமக்கு சொல்லணும். அதுதான் நம்ம மேலே விழுந்த பிரதானமான ஒன்று. அதுக்கப்புறம் ஏசப்பா நம்ம தெய்வமாக ஏற்றுக்கிறது தான் இந்த உலகத்தில் எந்த மனுஷனுக்கும் கிடைக்காத மாபெரும் ஒரு அடையாளம், பாக்கியம் அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறமா ரட்சிக்கப்படாதவங்க இந்த பூமியில் எல்லா பாஷைக்காரர், கோத்திரத்தார், ஜாதியார் எல்லாம் நிறைய இருக்காங்க இல்லையா உலகம் முழுசும். அவங்க எல்லாருமே எப்படி ஒரு மனுஷன், தேவன் வந்து இந்த உலகத்தை வந்து மனுஷனுக்கு நன்மைக்காக படைத்தார். வானம், பூமி, சூரியன், சந்திரன் இல்லையா, சமுத்திரங்கள், சமுத்திரத்தில் உள்ளவைகள், ஆகாயத்தில் பறக்கிற பறவைகள், பூமியில் இருக்கிற மரம், செடி, கொடி இல்லையா, காடு, காட்டில் இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றையுமே நம்ம நல்லதுக்காக, நம்ம நல்லதுக்காக, நம்ம நல்லதுக்காக, நம்ம நல்லதுக்காக தான் பார்த்து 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 செஞ்சாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டோம், மனுஷனாகிய நம்ம படைத்தவரை விட்டுட்டு நமக்கு கொடுத்த நன்மைகள் எல்லாத்தையும் தெய்வமாக்கிட்டோம். கடைசி வார்னிங் உங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் படைத்த நான் தான் மெய்யான தேவன். நான் தான் உங்களுக்கு காப்பாற்றவோ பரிகாரம் செய்யவோ பலியாகவோ நான் தான் வந்தேன். அதை நீங்கள் விசுவாசிக்கணும். உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கையிட்டாக்கா நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு வெக்கப்பட மாட்டீங்க, வெக்கப்பட மாட்டீங்க. ஆக்கின தீர்ப்பு இல்லை அவனுக்கு, ரட்சிக்கப்படுறவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகாக நம்ம ஒரு இதை பார்த்தோம். நம்ம அநேகர் வந்து வார்னிங்கை கூட தேவன் சொல்லுவாங்க, நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் விருப்பம். இதை நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் நம்புறதும் நம்பாததும் உங்கள் சாய்ஸ். அது எச்சரிக்கையாகவே தேவன் சொல்லுவாங்க. ரட்சிக்கப்பட்டவங்க பரிசுத்தவான்களுக்கு கூட 7 சபையாக பிரித்து தேவன் அவங்க கிட்ட சொன்னதாக நம்ம பார்த்தோம். இதை செய், இதை செய்யாத, இதை செஞ்சினாக்கா உனக்கு நன்மை உண்டாகும், இதை செஞ்சாக்கா உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு உனக்கு காதுக்கு தான் இதை கேட்டுக்குங்க, இல்லை விட்டுடு. தேவன் வந்து ஒரு ஜென்டில்மேன், யாரையும் கப்பல் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இதை சொல்கிறேன், இதை செய்யுங்க, செஞ்சால் செய்யுங்க, செய்யாட்டி போங்க. பரிசுத்தவான்களுக்கே அது மாதிரி தான் தேவன் சொல்கிறாரு. அது மாதிரி கட்டாயமாக இதை சொல்லணும், இந்த உண்மையை கட்டாயமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் ஆசைப்படுறாங்க. அதை அநேக தேவனுடைய பிள்ளைகள் செய்கிறாங்க. நான் உண்மையாக சொல்கிறேங்க, மறைக்காமல் சொல்கிறேன். நிறைய நாட்டி யோசிப்பேன் நான், ஏன்னா நிறைய இடத்துல போய் சத்தியம் சொல்லும் போதெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக, ஒரு மாதிரி மனசு நோகிற மாதிரி பேசுவாங்க. நான் ஏசப்பாட்ட கேட்பாப்பா, எவ்வளோ அவமானம் நின்றேன், எவ்வளோ அசிங்க அவமானமெல்லாம் பட்டு போயிட்டு சொல்லணுமா? அதனால் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடையாது. நம்ம டைம் எனர்ஜி வேஸ்ட் ஆயிட்டு, நம்ம காசு செலவு பண்ணின்னு போயிட்டு, நம்ம தன்மானத்தை விட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போயிட்டு ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறதும் இல்லாமல் அவங்க கேவலமாக பேசி அனுப்புவாங்க. இதெல்லாம் சொல்லணுமா அப்படி நிச்சயமாக நான் யோசிப்பேன். அப்போ தெய்வம் சொல்லுவாங்க, சொல்கிறவங்க இல்லைன்னா எப்படி கேள்விப்படுவாங்க, எப்படி தெரிஞ்சுப்பாங்க? அவங்கெல்லாம் என்னுடைய ஆத்மா. என்ன நீ தெரிஞ்சுக்கிறதுனால தானே நீ எவ்வளோ உபத்திரத்துலேயும் கஷ்டத்துலேயும் சந்தோஷமாக தைரியமாக இருக்க. இதையும் அவங்களுக்கு தெரியணும்ல, நான் அவங்கள நேசிக்கிறேன், அதனால நீங்கள் போய் சொல்லணும். எல்லாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, எதிர்ப்பு வரும், நம்மளை வந்து எதிர்ப்பாங்க, எல்லாம் செய்வாங்கன்னு தேவன் முன்னாடியே நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீ போய் சொல்லணும், அவங்க கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டி போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல நிறைய இடத்துல சொல்லுவாங்க, சீடர்கள் அமுச்சு போய் சுவிசேஷத்தை சொல்ல போங்க, கேட்டால் கேட்கட்டும், கேட்காட்டி உங்கள் காலில் இருக்கிற தூசியை அவங்க முன்னாடியே உதறிட்டு தட்டிட்டு வந்துருங்க. நியாய தீர்ப்பில் உலக முடிவில் உலகம் முழுசும் நியாயம் தீர்க்க போகிறார் இயேசுசாமி. அப்போ அவங்களுக்கு அந்த நியாய தீர்ப்பினுடைய தண்டனை அதிகமாக இருக்கும் ஏற்றுக்காதவங்களுக்கு. நம்ம இதில் அழகான ஒரு சம்பவம், நம்ம அந்த லாசரும் செல்வந்தனை பற்றி தேவனே சொல்வார். ஒரு செல்வந்தன் இருந்தான், அவன் வீட்டு முன்னாடி லாசர்ன்ற ஒரு ஏழை இருந்தான். அந்த செல்வந்தன் வரும்போது போகும்போதெல்லாம் அந்த ஏழை பார்த்தா கூட ஒன்றுமே கண்டுக்க மாட்டான். அவனுக்கு ஒரு காசோ இல்லை ஒரு சாப்பாடோ இப்படி கிடக்குறானே அப்படின்னு இல்லாமல் இந்த லாசரு சாகிற வரலையும் அவன் வீட்டு முன்னாடியே இருந்து அவன் அந்த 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 செல்வந்தன், அந்த பணக்காரன் பார்க்க மாட்டான். அந்த செல்வந்தனும் இறக்குறான், அந்த லாசரும் இறக்குறாங்க. ஒருவேளை லாசர் வந்து ரட்சிக்கப்பட்டு அவனுக்கு அது மாதிரி ஆயிருந்திருக்கலாம், யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை அவன் அப்படி இருக்கிறான்னு வீட்டில் சேர்த்துக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இவன் செஞ்சிருக்கலாம், இவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஒரு பணம் கொடுத்து அவனை சரி பண்ணியிருக்கலாம், ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அவன் செய்யலைனா கூட யாருக்காவது காசு கொடுத்து கூட இவனுக்கு இவன் எங்கேயாவது ஒரு ஆஸ்பத்திரி கூட்டின்னு போய் சேருங்க சொல்லியிருக்கலாம். இந்த புண்ணெல்லாம் வந்து நாயெல்லாம் உன் புண்ணை நக்குது அப்படி சொன்னாங்க இல்லையா, ஒரு மருந்து வாங்கி கொடுத்துருக்கலாம். ஒரு ஆள்கிட்டயே அந்த ஆள் வீட்டு முன்னாடி இருக்கிறான், இப்போ பிடிக்காம கூட அருவருப்பாக இருக்குது, கூட்டுன்னு போயிட்டு ஆளை வச்சு அவன் சொன்னா, பணக்காரன் அவன் சொன்னால் செஞ்சுருப்பாங்க, நிறைய அடையாளம் இருந்திருப்பாங்க அவனுக்கு. அவனை கூட்டின்னு போய் என்ன செய்கின்றான்னு செஞ்சுருக்கலாம்.
இல்லையா? ஒருவேளை சாப்பாடு கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் அவன் கண்டுக்கல. ஆனால் ரெண்டு பேரும் மரிக்கிறாங்க. லாசர் போயிட்டு ஆபிரகாம் மடியில் இருக்கிறாரு பரலோகத்தில். இல்லை, இந்த செல்வந்தன் எங்க இருக்கான்? நரகத்தில் இருக்கான். கேட்குறான், ஆபிரகாம் தந்த பார்க்குற தகப்பனே, லாசர் கையிலேருந்து ஒரு கொஞ்சம் தண்ணி, ஒரு சுட்டு நுனி விரல்ல கொஞ்சம் தண்ணி கொடுங்க, இங்கே இருக்க என்னால் முடியல அப்படின்னு ஆபிரகாம் சொல்கிறாங்க. உங்களுக்கு எனக்கும் பெரிய பிளவு இருக்குது. நீ நினைச்சாலும் இங்கே வர முடியாது, நாங்கள் நினைச்சாலும் உங்ககிட்ட வர முடியாது. நீ சுகபோகமாக வாழ்ந்த பூமியில் நீங்க வந்து வேதனை அனுபவிக்கிற. இவன் கஷ்டப்பட்டான், இவன் வந்து சுகமாக இருக்கான். அப்படின்னா பூமியில சுகமாக இருக்கக்கூடாதா? அப்படி கிடையாது. சுகமாக இருக்கணும். நம்ம கண்ணு முன்னாடி தேடின்னு போய் ஹெல்ப் பண்ணலாலும் பரவாயில்ல, கண்ணு முன்னாடி ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு நன்மை செய்யணும்ல. செல்வந்தன் செல்வமா வாழணும், அவங்கெல்லாம் வந்து நரகம் போயிடுவாங்க, அப்படி கிடையாது. கண்ணு முன்னாடி கஷ்டத்துல இருக்கான், அவனுக்கு இறங்கி ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு மனசு இல்லைன்னா இல்லையா? கண்ணு முன்னாடி நீ தேடின்னு கூட போய் செய்ய வேண்டாம், அவன் முன்னாடியே இருக்கான். அவன் சாகர வரலையும் அங்கே இருந்திருக்கிறான். டெய்லி இவன் பார்த்துன்னு போயிருக்கான், பார்த்துன்னு வந்திருக்கான், அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலாங்க. அதனால தான் தெய்வம் சொல்லி சுகமாக வாழ காலத்தில் அது கண்ணு முன்னு தெரிஞ்சு இந்த லாசருக்கு எதனா ஹெல்ப் பண்ணியிருந்துருக்கலாம்ல, நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் அந்த ஆப்ரஹாம் அந்த அந்த பணக்காரன் அக்னியில் இருக்கிறவன் சொல்கிறான், ஆண்டவனே, தகப்பனே, என்ன மாதிரி சகோதரர்கள் என் கூட பிறந்தவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க பூமியில் அப்படின்னு. அவனுங்க கூட இவனை மாதிரியே இருந்திருக்கிறானுங்க போல, அவங்களும் இங்கே வந்துடக்கூடாது, அவங்கக்கிட்ட வந்து லாசரை அமுச்சு விடுங்க, இங்கே வராமல் இருக்க, பாதாளத்தில் வராமல் இருக்க லாசரை அமுச்சு விட்டு கனவுல போய் சொல்ல சொல்லுங்க. அவன் ஆசையை பாருங்க. ஆபிரகாம் என்ன சொல்றாரு? பூமியில தீர்க்கதரிசிகள் நிறைய பேர் இருக்காங்கப்பா, மோசே மாதிரி இவ்வளோ பேர் தீர்க்கதரிசிகள் இருக்காங்க, சத்தியத்தை சொல்ல, அவங்க சொல்லி அவன் கேட்கட்டும். அதை பற்றி மனுஷன் பிறக்கணும், மறிக்கணும், நியாய தீர்ப்படையணும், அவ்வளோதான். மறிச்சவங்க யாரும் வர்றது கிடையாது. மறிச்சவங்க வர்றது வந்து பிசாசு அந்த பேரில் வருவான், அவ்வளோதான். மரித்தவங்க பேரை வச்சுன்னு உருவத்தை வச்சுக்கின்னு அதை சொல்லி நம்ப வச்சு, நான் அம்மா மறிச்சிட்டேன், அண்ணன் மறிச்சிட்டேன், வீட்டுக்காரர் மறிச்சிட்டேன் அப்படியே அவங்க பேரை வச்சு சாத்தான் வர்றதை தவிர மரித்தவங்க யாரும் வர்றதில்லை. அது ஒரு டைம் நம்ம பேசலாம். அது மாதிரி நம்ம பார்த்தோம். அதனால தேவனை அறியாதவங்க இயேசு சாமியை சொந்த தெய்வமாக இருதயத்தில் விசுவாசிச்சு வாயினால் அறிக்கையிடுங்க. அப்போ தான் நானே வழி சத்திய ஜீவன் என்ற சத்தியமான ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எந்த இடத்துலையும் கிடைக்காத சந்தோஷ, சமாதானம், மன மகிழ்ச்சி, தைரியம், ஆரோக்கியம், சுகம், ஐஸ்வர்யம், எதுலேயும் குறை இருக்காது. எதுவும் இல்லைனாலும், உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா கூட சந்தோஷமா இருப்பீங்க. எவ்வளோ உபத்திரவங்கள் வந்தால் கூட நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அதனால இந்த பூமியிலையும் சந்தோஷமா இருப்பீங்க. மரிச்சதுக்கு அப்புறமும் நம்மளை படைத்த தேவனோட நம்ம சந்தோஷமா இருக்கலாம். தேவனை அறிஞ்சும், இயேசுசாமி தேவன் தெரிஞ்சு கூட நிறைய பேர் அது வெளியில சொல்லாத இருப்பாங்க. நிறைய ஃபிலிம் ஸ்டார்ஸு, சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிங்க, பிஸ்னஸ் மேனு, அதிகாரிகள், நிறைய அதிகாரிகள், இவங்கெல்லாம் உண்மையாகவே இப்போ சொன்ன வசனத்தெல்லாம் சத்தின்னு உணர்ந்து இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு அந்த உண்மை இருதயத்தில் ஆமாம் இது சத்தியம், இது உண்மைன்றது தெரியும். ஆனால் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து தயவு செஞ்சு அதை நீங்கள் வெளிப்படையாக சொல்லுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்படுறதும் இல்லாமல் உங்களை மதிக்கிறவங்க, உங்களை நம்புறவங்க, உங்களை ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸு, இவங்கெல்லாம் கூட நீங்கள் போய் அவங்களுக்கு சொல்லாமலே ரட்சிக்கப்பட நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் அநேகர் இருளில் இருக்கிறவங்க அநேக பேர் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருப்பீங்க. இனி காலம் இல்லை, மறைக்காதீங்க. உங்கள் பேக்ரவுண்டு பார்க்காதீங்க. ஜாதி, சில ஃபேமிலி பேக்ரவுண்டு இதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதுமா? உங்கள் ஃபேமிலி ரட்சிக்கப்படணும்ல, சொந்த பந்தம் ரட்சிக்கப்படணும்ல, உங்களுடைய நம்பி இருக்கிறவங்க, உங்கள் கீழே இருக்கிறவங்க, உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்னால் அவ்வளோ பேரும் ரட்சிக்கப்படுவாங்கல்ல. ஆமாம், நீங்கள் சொன்னால் அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு எவ்வளோ பேர் நீங்கள் ரட்சிப்புக்குள்ளே வருவாங்க. அதனால் நீங்கள் இனி காலம் இல்லை, ஏசப்பா சீக்கிரமாக வந்துன்னு இருக்காங்க. ஏசப்பா நான் வரும்போது எல்லாம் நடக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே சொன்னது எல்லாமே நம்ம சொந்த கண்ணு பார்க்குது, காது கேட்குது. இனி காலம் செல்லாது. அதனால் நீங்கள் ஏசப்பாவை சொந்த தெய்வமாக உங்கள் மனசில் வச்சுருக்கிறீங்க. அதை தைரியமாக வெளியே வந்து சொல்லுங்கள்.
அதனால் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் இல்லை, உங்கள் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க, உங்கள் கீழே இருக்கிறவங்க, உங்களை மதிக்கிறவங்க, உங்களை நம்புறவங்க எல்லாருமே ஏசப்பா நீங்கள் போய் சொல்லாமலே உங்கள் இயேசுவை நிறைய பேரை ரட்சிப்புகளாக நடத்தலாம். ஆத்மா நரகம் போகிறத நீங்கள் தடுக்கலாம். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து உங்கள் ரட்சிப்பை வந்து வெளியில் சொல்லுங்கள். எதுக்காகவும் அதை மறைக்காதீங்க. தயவு செஞ்சு கைக்குப்பி கேட்குறேன். அதுக்கப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்க தேவன் கொடுக்குற வரங்கள், தாளந்து, அபிஷேகத்தை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க, பயன்படுத்தாமல். காரணம் சொல்லுவாங்க, இப்படி இருக்கு, என் குடும்பம் பயன்படுத்தலை, சபை பயன்படுத்த விடலை, ஊழியர்கள் பயன்படுத்தலை, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ட்டு தேவன்கிட்ட போய் காரணம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் தேவன் நம்மகிட்ட அந்த நம்ம மேலே உள்ள அளவில்லாத அன்புனால அதை கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம தேவன்கிட்ட அதுக்கு மாற என்ன சொல்லணும் தெரியுமா? அப்பா, ஏன் எனக்கு என் மேலே வச்ச அளவில்லாத அன்புனால வரன் தாளந்து அபிஷேகத்தை என்கிட்ட கொடுத்துருக்கீங்க, கொடுத்தது நீங்கள், மனுஷன் ஹெல்ப் எனக்கு தேவையில்லை, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். தேவன் வழி நடத்துதல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கு நான் சாட்சி. அதனால தான் இவ்வளோ தைரியமாக நான் சொல்கிறேன். கொடுத்தவருக்கு தெரியாதா? கொடுத்தவருக்கு தெரியும்ல. வரம் தாளந்து அபிஷேகத்தை கொடுத்தவருக்கு தெரியுமா தெரியாதா? நம்மளால இவங்களால நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, நம்ம யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாமலா கொடுத்தாரு? தெரிஞ்சுதான் கொடுத்தாரு. அதை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதில் எப்படி நம்ம ஜெயிக்கிறோம், அது நம்மளுடைய சவால். அது நம்மளா தனியாக செய்ய முடியுமா? முடியாது. குடும்பம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், பண்ணலை. சபைகள் நம்மளை பயன்படுத்த ஆசைப்படுறோம், அது அங்கே நடக்கலை. சரி, ஊழியர்கள் நம்மளை எடுத்து பயன்படுத்துவாங்கன்னா அதுவும் நடக்கலை. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? போய் தேவகிட்ட தான் சொல்லுவோம், கொடுத்தவர்கிட்ட போய் சொல்ல முடியும். <laughs> நீங்கள் தானப்பா கொடுத்தீங்க, மனுஷங்க யாரும் உதவியும் வேணாம், கொடுத்த நீங்களே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் செய்கிறேன். வேணான்ட்டு விடக்கூடாது. என்னால் முடியல வேணான்ட்டு ஒருத்தன் புதைச்சி வச்சால ஒரு தாளந்து வாங்கினுவேன் காரணத்தை சொல்லி, சாக்கு போக்கு சொல்லி, அப்படி நம்ம புதைக்கக்கூடாது. அப்பா நீங்கள் கொடுத்தீங்க, என் மேலே உள்ள அளவில்லாத அன்புனால கொடுத்தீங்க, நான் செய்கிறேன்ப்பா, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுங்க ஆவியானவரேன்ட்டு ஆவியானவர்கிட்ட கிட்ட போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்கணும். அப்போ எல்லாத்தையும் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத நமக்கு ஆவியானவர் அழகாக வழி நடத்துவாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகள் கூட கண்டிப்பாக எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய தேவன் உங்களை நம்பி கொடுத்த உங்களை நம்பி தேவன் கொடுத்த வரம், தாலந்து, அபிஷேகத்தை ஒரு நாளும் புதைச்சி வச்சிடாதீங்க. எந்தெந்த விதத்துலலாம் அதை நீங்கள் பயன்படுத்தணும்னு தேவன் உங்களுக்கு சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க. ஏசப்பா சீக்கிரம் வந்துன்னுக்குறாங்க. அவர் முன்னாடி போய் வெறும் கையை நிற்கக்கூடாது. நம்ம கையோட கூட ஒரு ஆத்மாவை கூட்டிட்டு பரலோகம் போகணும். பாதாளம் போகிற ஒரு ஆத்மாவது கூட்டிட்டு நம்ம பரலோகம் போகணும். அதுதான் இந்த உலகத்தில் நம்மளுடைய மெய்யான பாக்கியம். அதனால தேவனுடைய பிள்ளைகள், அதாவது பேதையும் பலவீனமும் அற்பமான என்னையே தேவன் எடுத்து பயன்படுத்தும் போது உங்களெல்லாம் எடுத்து பயன்படுத்துறது ரொம்ப சத்தியமான உண்மை. அதனால தைரியமாக வெளியே வாங்க, ஃபேஸ் பண்ண வெளியே வாங்க. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா ஏசப்பா நம்மளை அழகாக தூக்கிட்டு போவாங்க. கை கூட இல்லை, கை பிடிச்சி கூட இல்லை, அவர் நம்மளை தூக்கிட்டு எல்லாத்தையும் செய்வாங்க. தூக்கி வச்சுன்னு நம்மளை எல்லாத்தையும் செய்வாங்க. அதுக்கு நான் சாட்சி. அதனால தான் நான் சொல்கிறேன் அதெல்லாம். ஏசப்பா வந்து நிற்கிறாங்க. உங்கள் தாளந்து வரங்களை அபிஷேகங்களை எடுத்து எந்தெந்த விதத்தில் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் தேவ நாம பயன்படுத்துங்க. தேவன் அதுக்கேற்ற பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. தேவனுடைய பிள்ளைகள் எப்பவும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க. அதுதான் நம்முடைய பலனாக இருக்குது இந்த பூமியில். எதை கொண்டும் சோர்ந்து போயிடாதீங்க. வரும் சோர்வு வரும், ஒரு ஏக்கம், தவிப்பு இதெல்லாம் வராத ஒரு மனுஷன் இருக்க முடியாது. ஆனால் அந்தந்த டைமில் உடனே உடனே தேவன் நமக்கு பலனாக இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க. மனுஷன் நம்மளை எப்படி பார்க்குறான் அப்படின்றத விட தேவன் நம்மளை எப்படி பார்க்குறாரு இல்லையா? நம்மளை பொய் பொய்யா தப்பாக பேசினா கூட சோர்ந்து போகாதீங்க. இந்த உலகத்தையே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவர் நம்ம ஏசப்பா. அவரு நம்ம பக்கம் இருக்கும்போது, அவருக்கு நம்மள யாருன்னு தெரியும் போது நீங்கள் சந்தோஷமாக இருங்க, சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா சீக்கிரம் வந்துன்னு இருக்காங்க. நம்ம ஆயத்தமாக இருப்போம், மற்றவங்கள ஆயத்தப்படுத்துவோம். ரட்சிக்கப்பட்டவங்க போயிட்டு ஏசப்பாவை பற்றி சுவிசேஷத்தை சொல்லுங்க. அவங்க கேட்டாலும் கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. ரட்சிக்கப்படாதவங்க ஏசப்பாவை இருதயத்தில் விசுவாசிச்சு சொன்ன வசனத்தெல்லாம் சொல்லி இருதயத்தில் விசுவாசிச்சு வாயில் அறிக்கை செய்யுங்க. அப்போ உங்களுக்கு மகா பெரிய ஒரு சமாதான சந்தோஷம் வரும், தைரியம் வரும், எதையும் ஃபேஸ் பண்ணுற ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூமியிலையும் உபத்திரத்துக்கு காப்பாற்றப்படுவீங்க, பரலோக ராஜ்யமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதை கூட தேவன் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறாங்க. கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க, இதுதான் சத்தியம், இதுதான் சட்டம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
ரட்சிக்கப்பட்டு வெளியே சொல்லாதவங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. அதனால அநேகர், நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, இன்னும் அநேகர் வந்து நீங்கள் போய் சுவிசேஷம் சொல்லாமலே ரட்சிப்புக்குள்ளாக அநேகரை நீங்கள் வழி நடத்தலாம். ரட்சிக்கப்பட்டவங்க, ஏசப்பாவோட வரம், தாலந்து, அபிஷேகமெல்லாம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு அதை வந்து புதைச்சி போட்டுறாதீங்க. ஏசப்பா நாம மகிமைக்காக எல்லாம் தெரிஞ்சு தான் தேவன் கொடுத்துருக்காங்க. எந்த சாக்கு போக்கும் போய் சொல்ல, தேவன் முன்னாடி சாக்கு போக்கு நம்ம சொல்ல முடியாது. அதனால் தைரியமாக ஆவியானவரோட துணை, இவங்க அவங்க ஹெல்ப் பண்ணல அப்படின்ற ஒரு காரணத்தை தேவன்கிட்ட சொல்லாமல் கொடுத்தவர்கிட்டே போய் ஹெல்ப் கேட்டுடலாம். அப்படி கேட்டாக்கா தேவன் நம்மளை கைப்பிடிச்சி இல்லை, அவர் நம்மளை தூக்கி அவர் செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம மூலியமாக செய்வாங்க. அதனால் சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க. ஏசப்பா சீக்கிரமாக வந்திருக்காங்க. நம்மளை ஆயத்தப்படுத்தி மற்றவங்களை ஆயத்தப்படுத்தலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரோட ஐக்கியமும் சந்தோஷ சமாதானமும் நம் அனைவரோடவும் ஏசப்பா வர வரையிலும் இருப்பதாக. ஆமென்.